வணக்கம் Cinema seven twenty நேயர்களே. தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய நடிகர்களான சிவாஜி, எம்ஜிஆர் போன்ற ஜாம்பவான்களுக்கு பிறகு அடுத்த கட்டமாக அதிகப்படியான ரசிகர்களை கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் முன்னாள் முதல்வர் jeyalalitha இணைந்து நடித்தாரா இல்லையா? இதுதாங்க இன்றைக்கு தமிழ் திரையுலகில் அதிகப்படியா கேட்கப்படுற கேள்வியா இருக்கு. அது குறித்து ஒரு கடிதமும் வெளிவந்துள்ளது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான பில்லா திரைப்படத்தில் நடிகை ஸ்ரீபிரியா அவர்கள் நடித்திருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் நடிகை ஸ்ரீபிரியா அந்த திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்படுறதுக்கு முன்னாடி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிடம் தான் இந்த திரைப்படத்தில் நடிப்பது குறித்து பேசப்பட்டிருக்கு. ஆனா அதற்கு jeyalalitha தான் தற்போது பண் மக்களுக்காக சமூக பணிகளில் ஈடுபட்டு விட்டதால் இனிமேல் நடிக்க விருப்பமில்லை, மக்களின் தேவை என்னவோ அதை எவ்வாறு செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே நான் செய்வேன், என்னிடம் ராணி போல் வாழும் அளவிற்கு வாய்ப்பு வசதிகள் உள்ளன, அதனை பயன்படுத்தி மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய மட்டுமே விருப்பப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட கைப்பட கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காங்க. அந்த கடிதமானது தற்போது வெளிவந்துள்ளது. அவரது நினைவுகள் குறித்து நிறைய புகைப்படங்கள் போன்றவை தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த கடிதம் ரொம்ப பரபரப்பாகவும் யாரும் அறியாத புது விஷயமாகவும் இருக்குங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினிமா செவன் டுவெண்ட்டியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். It's your R J Mahalakshmi.